ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க தோட்டக்கலை தோழி பேசுறேன். இன்னைக்கு மே 1 இல்லையா? ஸோ முக்கியமான இடத்துக்கு தான் உங்களை கூட்டிட்டு போறேன். அதுக்கு முன்னால எங்க ஊரை பாருங்க. இவ்வளோ பசுமையா பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? இந்த வழியில தான் நாங்க டெய்லி வேலைக்கு போயிட்டு வரோம். வேலை பார்க்குற கஷ்டமே தெரியாது. ஏன்னா இந்த அழகான கிராமத்தை பார்க்கும்போதே உடம்பு வலி மனவலி எல்லாம் பறந்து போயிடும். ஓகே, இந்த ஸ்பெஷலான இடத்துக்கு வந்தாச்சு. ஊருக்குள்ள என்டர் ஆகும்போதே பார்க்கும்போது இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா சோசியல் சயின்ஸ்ல, ஸோ அந்த ஞாபகம் தான் வந்தது. நீங்களே பாருங்க, உங்களுக்கும் அந்த ஃபீல் இருக்கும். இந்த மே 1க்கு நான் ஏன் இதை சூஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னா, விவசாயிகள் இல்லைன்னா நாம இல்லை, அதே போல இவங்க இல்லைன்னாலும் நாம இல்லை. ஸோ உழைப்பாளர் தினத்துக்கு ஒரு ஸ்பெஷலா தான் இவங்களை பார்க்க வந்திருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த உழைப்பாளர் தினத்துல நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது, நம்ம மால்ல சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் பேரம் பேசாம எப்படி நம்ம சொல்ற விலைக்கு வாங்குறோமோ அதே போல இந்த மண்பாண்டங்கள் வாங்கும் போதும் பேரம் பேசாம வாங்கலாம். ஏன்னா இங்க நிறைய பொருள் வந்து செய்யறதுல வேஸ்டும் ஆகுது. அந்த வேஸ்ட் ஆகுறதுக்காக இல்ல, இவங்க செய்யற உழைப்புக்காக நம்ம வந்து செய்யற ஒரே தியாகம் பேரம் பேசாம சொல்ற விலைக்கு வாங்குறது தான்.
இது உமி போட்டு கருக்கா போட்டு மிரித்து
இந்த மண் எங்க இருந்து எடுக்கிறீங்க?
இது ஆற்று மண் வண்டல், குளத்து மண் எடுக்கணும்.
ம். ஆ.
ஏரியில் போய் பர்மிஷன் வாங்கி எடுக்கணும்.
ஆ.
பர்மிஷன் வாங்கி தான் இப்போ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ.
கருக்கா அடுப்பு வந்து கருக்கா உமி போட்டு மிரித்து நல்லா அதை கையினாலே பண்ணணும்.
ம். ம்.
அது
இப்போ இது வந்து கையிலே செஞ்சிருக்கீங்களா? இது அச்சு இல்லையா?
ஆமாம், இதெல்லாம் கையிலே செஞ்சது. அச்சு இல்லை, இதெல்லாம் அச்சு கிடையாது, கையிலே செஞ்சது.
ஓ. ஆ. ஆ.
கையிலே செஞ்சு ஃபினிஷிங்க்கு வண்டல் போட்டு தேய்க்கணும்.
ம். ம்.
ஏன்னா உமி வந்து சொறி சொறியாக இருக்கும்ல, அது வண்டல் போட்டு காஞ்சதுக்கப்புறம் வண்டல் போட்டு தேய்ச்சி அதுக்கு ஒரு கட்டை இருக்குது, கட்டை போட்டு இழைச்சோம்னா ஃபினிஷிங் வரும்.
ஸோ ஆமாம். ம். ம். ஃபினிஷிங் வரும்.
அந்த பூ இதெல்லாம் அதுக்கப்புறம் தான் போட்டு கையில் போட்டு இது பண்ணது.
பூவெல்லாம் நீங்கள் கையிலேயே போட்டிங்களா? சூப்பர். ஒரு நாளைக்கு ஒரு 5 செய்வீங்களா?
அவ்வளோதான்.
ஒரு நாளைக்கு 5.
5 செய்வோம். இந்த வச்சிருந்த இடத்துல பெருச்சாளி கடிச்சு தூரெல்லாம் தின்னுட்டுச்சு,
ஆஹா. ஓ, அது பச்சையா இருக்குமா? அது சாப்பிட்ருது.
சாப்பிட்டுச்சு.
அடக்கடவுளே.
அதை
ஆ. ம்.
அந்த மாதிரி சேதாரம்லாம் கூட போகும்.
சேதாரமும்.
சேதாரம் கூட போகும். மழை வந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, வைக்க முடியாது.
ஆ. ஆ.
விறகு நனைஞ்சு போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ இதை அடுக்கி விறகு வச்சிருக்கீங்கல்ல சார், அதுக்கப்புறம் என்ன செய்வீங்க?
அது வந்து பழங்காலம் ஆச்சு. இந்த வேஸ்ட்டு பழங்காலம் இருக்குல்ல, இதெல்லாம் உள்ளே இறக்கி சமமாக இப்படி சருவலாக வந்துடும்.
ஆமாம். ஆ. ஆ.
ஏன்னா நின்று விறகு நின்று வேகணும்ல, அதுக்கு இப்படி சருவலாக அந்த பழங்காலத்தை கட்டி விறகு வச்சு அதுக்கப்புறம் வைக்க போட்டு மொழுவி அங்கிட்டு கொளுத்தி விடுவோம்.
ஆ. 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 ம். ஆ. ம். ம். ஓ, இதை ஃபுல்லாக பூசிடுவீங்க?
ஆமாம், ஃபுல்லாக பூசி அங்கிட்டு வாய் போட்டு இருக்கு கொளுத்தி விடுறதுக்கு.
ஆ. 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 ஆ.
அங்கிட்டால கொளுத்தினோம்னா வந்து வெந்துடும்.
ஒரு 3 நாள் ஆகுமா?
இல்லை இல்லை, ஒரு நாள் ஃபுல்லாக வெந்துடும்.
ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அப்புறம் எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
சூப்பர். இல்லைன்னா மழையில கரைஞ்சிரும்.
ஆமாம், மழையில் கரைஞ்சிடும்.
அதுக்கப்புறம் கரையாது.
கரையாது, வெந்துருச்சுன்னா கரையாது.
ம். வெந்துருச்சுன்னா கரையாது.
பச்சையாக இருக்கும்போது மழை வந்துச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும்.
ஆ. ஆ.
அதனால படுதா வச்சு படுதாவெல்லாம் வீட்டில் இருக்குது, மரம் இதுக்கான தயார் பண்ணி வச்சுருக்குறோம்.
ஆ. ஆ. ஆ.
மழை திடீர்னு வந்துட்டுன்னா மரத்தை போட்டு படுதா போட்டு மூடிடுவோம்.
மூடிட்டு அப்புறம்
மூடினதுக்கப்புறம் மழை நின்னதுக்கு அப்புறம் தான் வேலை பார்க்கலாம்.
Super sir.
நல்லா கையிலே பண்ணியிருக்கீங்க, அவ்வளோ அழகா இருக்கு.
ஆமாம்.
ஒரே நேர்த்தியா இருக்கு.
ஆ.
கையிலே பண்ணதா சார்?
கையில் பண்ணது.
இந்த ஊர்ல எல்லார் வீட்லயுமே இதே போல வாசல்ல மண் வந்து நிறைய காய வச்சுட்டு இருக்காங்க. இது கூட பாருங்க, பக்கத்துல அந்த ஆத்துலேருந்து எடுக்கிறதுனால இந்த சங்கு இதெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, சிப்பி எல்லாம். ஸோ அதெல்லாம் வந்து பானை மற்ற எந்த திங்ஸா இருந்தாலும் மண் பொருளை வந்து இதாயிரும், கிராக் ஆயிரும், உடஞ்சிரும். அதனால அதெல்லாம் தனியா பிரிச்சு எடுக்கிறாங்க. ஸோ நிறைய ப்ராசஸ் இருக்கு. அப்புறம் இந்த சைடு மண் அவங்க சொன்னது போல உமி அதெல்லாம் சேர்த்து அடிச்சு அதை ஒரு சைடு ஊற வச்சிருக்காங்க. இப்போ இங்க ஒரு அம்மா வந்து கையிலேயே மண்பானை செய்யறாங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை
பானைம்மா செய்வீங்க?
ஒரு 15 20 செய்யலாம். எந்த வேலையும் செய்யாம இதே வேலையை செஞ்சா.
ஆ. ம் ம் ம். சூடு பண்ணிடுவீங்களா?
இது வந்து நிழல்லே காய வச்சு, அப்புறம் வந்து வெயில்ல காய வச்சு சாயம் அடிச்சு
ம் ம். ம் ம் ம். ஓ.
காய காய தட்டி, அப்புறம் சைனிங்க வலுவலுன்னு தட்டி, அப்புறம் வந்து நிழல்லே கிடந்து நல்லா கில்லு பதமா வர்ற நேரத்துல பெயிண்ட் அடிச்சு, அப்புறம் நல்லா காய விட்டுறணும் நிழல்லே கிடந்து.
ஆ. ம் ம். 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 ம்.
அப்புறம் சூளை எண்ணெய்க்கு வந்து வெயில்ல நல்லா காலையிலே பிரிச்சு கொண்டு வச்சிடணும், காத்து வெயில் வராதுக்கு முன்னாடியே.
ம். ம்.
அதெல்லாம் புடிச்சு எரியும். நிதானமா வரவு வைக்கணும். அந்த பானை கலரா கொஞ்சம் கூட போய்த்தாலும் அந்த முறி வியாபாரத்துக்கு ஆகாது. அது குறைச்சு வச்சிருந்தாலும் அது ஆம்பளை ஆள் வச்சு கவுத்துருவோம். எல்லாம் தயிர் சாடி இந்த காது வச்சோம்.
ஆ ஆ.
ஜாடி ஜாடி பானைக்கு எவ்வளவு மணி நேரம் ஆகுமா? ஒரு பானை மட்டும் இப்ப உட்காந்து
ஒரு பானைன்னாக்கா ஒரு அரை மணி நேரத்துல முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம். அது வந்து அவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியாது. இது 3-4 திருப்பம் அதை கொஞ்சம் காய காய தட்டணும்.
அது வச்சிருக்கீங்களே கல்லு, அது என்னதுமா அது?
இந்த கல்லு தான்ப்பா உள்ள வச்சுட்டு அடிக்கணும். எவ்வளோ வெயிட்டுன்னு பாருங்க.
உள்றையா?
பொழுதன்னைக்கு இந்த வெயிட்டை தூக்கிட்டு தான் இருக்கணும்.
பாத்து போட்டுறாத.
ஆ.
ஐயோம்மா, அது மேல பாத்து.
ஓ, இத வச்சுதான் தட்டுறதா?
இதை வச்சுதான் இது கல்லு கீழே எங்கெங்க பலா போதோ அங்க பூரா இது கொடுத்துக்கிட்டு அடிக்கணும்.
ம். கொடுத்து அடிக்கிறேன்.
அதெல்லாம் அப்படி தட்டினா தான் அது இருக்கும். இந்த கல்லு பொழுதன்னைக்கு நாங்கள் வேலை செய்யணும். இப்போ எப்படி வரும்?
வலிக்குமா?
கை வலிக்கும். எங்களுக்கு துணி துவைச்சாலே கையை வலிக்குது. ம்.
இது கல் எங்கன போகுதோ, பலவா எங்கன போகுதோ அங்கே பூரா வந்து இந்த கல் கொடுக்கணும்.
ஆ. ஆ. ஓ.
இல்லாட்டி அமுங்கி போயிடும்.
ஓ, உள்ளார அந்த கல்லை வச்சுக்கிட்டு வெளில தட்டுறதா?
கல்லை வச்சுக்கிட்டு தான் தட்டணும். பானை மட்டும் இல்லை, எல்லாம் மீன் குழம்பு சட்டி எல்லா பொருளும் பண்ணுவோம்.
ம் ம்.
எல்லா பொருளும் பண்ணுவோம்.
ம்.
விளக்கா இது.
அப்போ உங்கள்ட்ட ஆர்டர் கேட்டா, மொத்தமா கேட்டா நீங்க அனுப்புவீங்களா ஆர்டரு? சரி சரி சரி.
பண்ணி கொடுத்து அனுப்புவோம். நாங்கள் அந்த பானை கேட்குற நேரத்தில் பானை பண்ணி கொடுப்போம்.
ஆ.
அதெல்லாம் என்னென்னது குடும்பன்னு கேட்டாங்கன்னா லண்டனுக்கெல்லாம் அனுப்புவோம்.
ஆ. ம்.
ஃபஸ்ட்டு இதனால, ரெண்டாவது இதில், அப்புறம் மூணாவது இதில், நாலாவது வந்து இந்த மாதிரி நைஸா உள்ளதுனால தட்டணும்.
ம். ம். ஓ, இப்ப தட்டுறது இது?
இது தட்டுறது இந்த ரெண்டாவது.
பெரிய
ரெண்டாவது பலகை. உங்க பேர்?
என் பேர் தெய்வானை.
தெய்வானை, நல்ல பேர். சரிங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா. பார்ட் 2 வீடியோவில் இதோட ப்ராசஸ், சூளையில் எப்படி வேக வச்சு ஒரு ப்ராடக்டாக வெளில கொண்டு வராங்க அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக போஸ்ட் பண்ணுறேன். உழைக்கும் எல்லாருக்குமே நம்ம தோட்டக்கலை தோழி யூடியூப் சேனல் சார்பாக மே தின வாழ்த்துக்கள்.